தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதற்கான காரணங்களை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தங்கத்தின் விலை அதிகரிப்பதற்கான ஐந்து காரணங்களை பற்றி பார்க்கலாம். உள்நாட்டு சந்தையில் பத்து கிராம் தங்கத்தின் விலை எழுபத்தி ஏழாயிரத்தை எட்டியுள்ளது. தங்கம் விலை ஏற்கனவே தற்போது புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. இது எதிர்காலத்தில் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் எம்சிஎக்ஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. புவிசார் அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில் தங்கம் விலை எழுபத்தி அஞ்சாயிரத்தை கடந்துள்ளது. இது தவிர சர்வதேச சந்தையின் முதன் முறையாக தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு டாலராக உள்ளது. ஒரு அவுன்ஸ் என்பது முப்பத்தி ஒரு கிராம் இடையே தங்கத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதற்கான காரணங்களை நிபுணர்கள் கூறுகின்றனர். தங்கத்தின் விலை அதிகரிப்பதற்கான முக்கிய காரணங்களை பற்றி பார்க்கலாம். தங்கம் விலை உயர்வதற்கான ஐந்து காரணங்கள்: புவிசார் அரசியல் பதற்றங்கள், பெடரல் ரிசர்வ் வட்டி விகிதங்களை குறைத்தல், அமெரிக்க டாலரின் பலவீனம், டாலரின் மதிப்பு நூறாக குறைந்தது உள்ளிட்ட காரணங்களினால் தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது. பணவீக்கம் குறைந்த பிறகு வட்டி விகிதங்கள் மேலும் குறைவதற்கான அறிகுறி ஏற்படுதல், மக்கள் பாதுகாப்பாக தங்கத்தில் பணத்தை முதலீடு செய்து வருகின்றனர்.